பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே திக்ர்ல ரெண்டாவது பயிற்சி எவ்வாறு செய்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். ரொம்ப எளிமையானது. நீங்கள் ஆரம்ப பயிற்சியை காலையில் அரை மணி நேரம், மாலை அரை மணி நேரம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் பாக்கிலாம் ரொம்ப ஈஸியானது தான். எப்போ செய்யணும்னு சொன்னால் இந்த இதே திக்ரை தஹஜ்ஜத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. தஹஜ்ஜத்தில் இல்லையா ஃபஜ்ருக்கு முன்னாடி செய்யுங்க, மாலையில் அசருக்கு முன்னாடி செய்யுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்ரிப் பின்னாடி, அப்படி இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடி 12 மணிக்குள்ளே செஞ்சுருங்க. இது காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம். இது ஆரம்ப பயிற்சி. ஒரு லத்தீஃபா செய்கிறவங்க ரெண்டாம் லத்தீஃபா எப்படி செய்கிறத பார்ப்போம். கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கிறீங்க, கண்ணை மூடிக்கிறீங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதுக்கு முன்பு சொல்லி இந்த மாதிரி சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ அத்தூபு இலைஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ Rasool. இது சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிட்டு இப்போ என்ன செய்யுங்கன்னா, உங்களுக்கு ஆரம்ப பயிற்சி செஞ்சுட்டீங்க. எப்படி செஞ்சீங்க? இடது பக்கம் என்ன செஞ்சீங்க? கண்ணை மூடி மூச்சை பார்த்தீங்க, Allah ஹூ அங்கே விட்டீங்க. உள்ள போகிற மூச்சு Allah, வெளியே போகிற மூச்சு ஹூ. Allah ஹூ Allah ஹூ Allah ஹூ மூச்சில் செய்றீங்க பாருங்க. Allah நினைச்சிட்டு அதை நோக்கி விடுறேன். 3 Allah ஹூ Allah ஹூன்னு ஆயிடுச்சு. சரிங்களா? ரெண்டாவது தீபம் ரொம்ப ஈஸி. இப்போ ரெண்டாவது தீபம் செய்யும் போது நீங்கள் காலையில் ஒன்றாவது தீபம் அரை மணி நேரம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், இதை இப்போ ரெண்டாவது தீபம் செய்யும் பொழுது ஒன்றாவது தீபா 15 நிமிஷம் செஞ்சால் போதும். பாக்கி 15 நிமிஷம் ரெண்டாவது நிமிஷம் செய்ய போகிறோம். ரெண்டாவது லத்தீஃபா எங்கே இருக்குன்னு சொன்னால், லத்தீஃபா அந்த பாயிண்ட்டு, அதாவது இடது பக்கம் நெஞ்சு கீழே ஒன்றாவது லத்தீஃபான்னு சொன்னால் வலது பக்கம் நெஞ்சு கீழே ரெண்டாவது லத்தீஃபா இருக்குது. அதுக்கு நேராக மனசுக்குள்ள ஒரு கட்டம் போட்டோம்னு சொன்னால், ஒரு கட்டம் போகிறோம். இப்படி கட்டம் போட்டோம்னா 4 மூளை வரும். 1 2 3 4, நெஞ்சுக்குழி 5. இப்போ அந்த கட்டம் போட்டுக்கோங்க. ஒன்றாவது கட்டம் ஒன்றாவது புள்ளி இடது பக்கம் நெஞ்சு கீழே, ரெண்டாவது புள்ளி வலது பக்கம் நெஞ்சு கீழே. இதுதான் ரெண்டாவது லத்தீஃபா. இதுக்கு பேர் ஒன்றாவது லத்தீஃபாவுக்கு பேர் வந்து கல்பு, ரெண்டாவது லத்தீஃபா பேர் ரூஹ். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யணும்னு சொன்னா, ரெண்டாவது லத்தீஃபா எப்படி செய்யணும்னு சொன்னால், எப்போதும் போல மூச்சு Allah இங்கே இழுக்கிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. Allah இழுத்துட்டீங்க. ஒன்றாவது லத்தீஃபாவில் ஹூ அது மேலே அடிச்சிங்க. இப்போ அது மேலே அடிக்காம அந்த வலது பக்கம் கீழே ரெண்டாவது லத்தீஃபாவில் ஹூன்னு அடிக்கணும். Allah ங்கிற மூச்சு ஒண்ணுல போகணும், ஹூங்கு மாறி இங்கே வரணும். Allah ஹூ Allah ஹூ Allah ஹூ Allah ஹூ என்று. சரியா? இதுதான் ரெண்டாவது லத்தீஃபா. ரொம்ப ஈஸி. இது 15 நிமிஷம், இது 15 நிமிஷம் செய்யுங்க. செஞ்சு முடிச்ச பிறகு அப்படியே முராக்காபால் அப்படியே கண்ணை மூடி அந்த மூச்சை பாருங்க, Allah ஹூன்னு போயிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேளுங்க. கேட்டு முடிச்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் சென்ற பிறகு என்ன செய்யுங்க, முடித்துக்கொள்ள வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி முடிச்சு ஸலவாத்து சொல்லி முடிச்சுக்கிறணும். இதுதான் ரெண்டாவது லத்தீஃபா செய்யக்கூடிய முறை. Allah கபூல் செய்வானாக.